தர்மமதாய் தாரணியில் தன்னந்தன்னால் வாழ்ந்து பொறுமை பெரியோராய் பூதளமெல்லாம் வாழ்வார். அப்போது நீ அரசாழ்வாய் என் மகனே. வாரி மூன்று கோதி வளைந்திருக்க மோர்தீவை சாதியொரு நிரப்பாய் தானாழ்வாய் என் மகனே. கோடு பலவாதும் கோல் நீச பாவிகளும் கேடு வருங்காலம் கிருஷ்ணா உன் நற்காலம். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். என்று நம்ம வரிசையாக பார்த்துட்டு வர்றது என்னென்னா, அகிலத்திரட்டு அம்மானை அப்படிங்கிற அறநூலிலிருந்து சொல்லப்பட்டக்கூடிய அறக்கருத்துக்களை பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட பாடல் அதுக்கான பொருளை பார்த்துக்கோங்க. அது என்ன பொருத்திக்கிறதா நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். எனக்கு சில விஷயங்கள் பொருந்துறதுனால நானே கல்கியாயிட முடியாது. கல்கின்னு ஒருத்தர் க தலையில் எழுதியிருக்கும், அது ஒருத்தன் வருவான், அது யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, நான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் மகா அவதார அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ்னு ஆரம்பிச்சிட்டு இருக்கிறேன். அதனால் தாங்க முடியாமல் கொலை மிரட்டல்லாம் கொடுக்காதீங்க. என்னால் ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கங்க. நான் செத்துட்டா என்னை எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கும் எனக்கு மண் தள்ளுறதுக்கும் என் மகன் மகள் இருக்காங்க. என்ன இறுதிச்சடங்கு பண்ணுறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு கவலையும் இல்லை. மிரட்டல் கொடுக்குறவனுக்கு மிரட்டுறது வாயில் கமெண்டில் செக்ஷனில் போடுறத விட்டுட்டு நேரில் வந்து தூக்கிட்டு போங்க. அது இன்னொன்று கவனிங்க, ஒருத்தனை கொன்னுட்டு இன்னொருத்தன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்துட முடியும்? என்ன நீங்கள் கொன்னுட்டோ அல்லது ராதாகிருஷ்ணனையோ நம்ம அஜ்மினியோ அல்லது திலகாவியோ கொன்னுட்டு நீ எத்தனை ஒரு ரெண்டாயிரம் நாலாயிரம் வருஷம் வாழ்ந்துருவியா? அடுத்து நீ வரதானே போகிற. ஒவ்வொரு அந்த வார்த்தைகளுக்கே ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. அது தெரியாமல் கமெண்ட்டில் வார்த்தைகளை இறக்கக்கூடாது. சும்மா சம்மந்தம் இல்லாமல் நண்பன் ஒருத்தன் இறந்துட்டான், அந்த வழியிலேருந்தே நாங்கள் வெளியே வரல. அடுத்து நீங்கள் தேவையில்லாமல் இலங்கையிலேருந்து சரணாஸ்ரீ போடுறான், அடுத்த மரணம் சாந்தனுக்கு. நானும் நிறைய முறை சொல்லி பார்த்துட்டேன். என்னடா சொன்னேன், என்னடா உனக்கு இப்போ பிரச்சனை? நீ கல்கியாக வரணும், இலங்கை கதிர்காமத்தில் தான் எல்லா வீடியோ கடியிலையும் நீ என்ன வந்து சொல்கிற? நண்பா நீ கல்கி இல்லை, நீ கல்கி இல்லை. நான் கல்கிதுன்னு எனக்கு பட்டம் கொடுக்கணும்னு நான் கவர்மெண்ட்டில் மனு கொடுத்துருக்கேன்னா, இல்லை ஈஸ்வரங்கிட்ட ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கேனா? ஏன்டா திரியிறீங்க? உனக்கு நீ வேணா நீயும் கல்கின்னு வீடியோ போட்டுக்கடா. நீ கல்கி இல்லை கல்கி இல்லை, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், உன்னை கொல்ல போகிறாங்கன்ற. சரி, அப்படிதான் செத்தாலும் எனக்கு அடக்கம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்கடா, எனக்கு உயிர் பயம் இல்லைடா, பலமுறை சொல்லிட்டேன்டா. இந்த ருத்ராட்சம் சிவனுடைய பொருள் எப்படி என் கழுத்துக்கு வந்துச்சோ அதனால் இந்த கழுத்து இல்லாமல் வாழ்கிறதுக்கும் நான் ஆகிறதுக்கும் நான் இந்த நிமிஷம் கூட நான் ரெடியாக இருக்கேன்டா. அப்புறம் இன்னொருத்தவங்க போயிட்டு குரூப்பில் எனக்கு சகோதரிகள் அனுப்புனாங்க, அஜ்மினுக்கு அடுத்து துறையை தூக்கிட்டோம், அடுத்து த அஜ்மினை தூக்குறோம், இது தேவையா? அவன் என்னமோ கேட்டுட்ருக்காங்க நண்பர், நீங்கள் சோத்துக்கு உப்பு தான் போட்டு சாப்பிட்றீங்களான்னு அவங்கள பதிலுக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. குழுவுக்குள்ளே வாங்க விவாதம் பண்ணிக்கலான்ட்டு. நான் எந்த குழுவிலையும் இல்லை, என் பார்வைக்கு எல்லாம் வருது. அப்புறம் ராதாகிருஷ்ணனுக்கு வேறு ரெமிண்டர் பண்ணுங்கள் ரெமிண்டர் பண்ணுங்கன்னு கேட்குறாரு.
சி சிவா சிவராமனா சிவ சதாசிவமா சிவராமன்கிற ஒரு ஒருத்தர் ராதாகிருஷ்ணனுக்கு அடிக்கடி கால் பண்ணி அதை மெயில் பண்ணி உன்னை பத்தாந்தேதி தூக்குறோம், பிளான் போட்டோம், மூணு வருஷமாக போட்ட பிளானு அப்படிங்கிறாரு. இவர் ஒன்பதாந்தேதி தூக்கிக்கா, இல்லைன்னா பதினொன்றாந்தேதி தூக்கிக்கா, பத்தாந்தேதி எங்கள் இப்போ தங்கச்சிக்கு காது குத்து இருக்குது, கெடா விருந்து இருக்குது, ஸோ அந்த தேதியில் அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கல, நீ வந்து ஒன்பதாந்தேதியோ பத்தாந்தேதியோ பதினொன்றாந்தேதியோ என்னை கொலை பண்ணிக்கா அப்படின்னு சொல்லி அப்போ தான் நீ ஒரு ஆம்பளை அப்படின்னு இவர் சவால் விட்டுட்ருக்கிறாரு. ஏ ஏதோ எல்லாம் கொலை கொலைன்னு இறங்கிட்டீங்களா டே. கல்கி அவதாரம் எப்படி வருவார், என்ன மாதிரி ஆட்டம் இருக்குன்னு பாருங்கடா. அந்த பாட்டில் சொல்கிறேன் கேளுங்கடா. அதாவது களி அழித்து களி புருஷன் களி மாயை எல்லாத்தையும் கொன்று முடித்து தர்மம் பொறுமை அப்படிங்கிற யுகம் வந்துடும். வெகு விரைவில் வரப்போகுது. சத்தியுகம்னு அதுக்கு பேர். ஆத்ம யுகம்னு நீ வச்சுக்கலாம், ஆதி யுகம்னு வச்சுக்கலாம், இல்லைனா தர்ம யுகம், சத்தியுகம், ஆத்ம யுகம், ஆதி யுகம், யுக மாற்றம் ஃபினிஷிங்கிற மாரி வரும்போது களி அழித்து தர்மம் பொறுமை என இவ்வுலகில் இருக்கிற எல்லா மக்கள் மனதிலையும் அவங்க பஞ்சம பாதங்கள்லாம் தீர்ந்து மாறுவாங்க. அப்போது நீ ஆட்சி புரிவாய் பொன்மகனே அப்படிங்கிறாரு கல்கிக்கு ஐயா வைகுந்தர். அவரே கூட ரிட்டன் வரலாம், அவரே தான் வராரு. ஸோ எல்லாமே ஒரு ஒரு ஜின் தானே. நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி நீங்கள் வேணால் பிரிச்சுட்டுக்கலாம். யேசுநாதர் வேறு, இமாம் மகதி வேறு, புத்தர் வேறு, சித்தர் வேறு, அதுக்கப்புறம் எத்தனையோ வரவுகள் இருக்குல்ல, வைகுந்தர் வேறு, பிரம்மந்தர் வேறு, அப்புறம் சமணரில் ஒருத்தர் அருமையாக வருவார்ப்பா, இருபத்தி நாலாம் தேதி இருந்தார் அவர். இதெல்லாம் நீங்கள் இப்படியோ நினச்சிட்டுக்கலாம். எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்கிறதுக்கு அனுப்பப்படுறது தான். எல்லோரும் ஒரு ஜீன் தான், ஒரு ஃபேமிலி தான், ஒரு மூளை தான், எல்லாத்துக்கும் ஒரே ரத்தம் தாங்கிறத நல்லா புரிஞ்சுக்காங்க. இங்கே எல்லோரும் வெவ்வேறு கிடையாது. அதேமாதிரி இந்த களியளித்து தர்மம், பொறுமை, அமைதி, அன்பு, பாசம், நேசம்னு மாற இந்த உலகம் வரும்பொழுது இந்த உலக மக்களை நீ ஆட்சி புரிவாய், அரசாழ்வாய், சத்தியயுகத்தை தர்ம பூமியை அரசாட்சி புரிவாய் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பாரு சொல்லுவார், மூணு கடல் சூழும் முக்கடல், முக்கடல் சூழும் தீவுதனில், கன்னியாகுமரியை மென்ஷன் பண்ணுறாரு. மூணு கடல் சூழும் தீவுதனில் ஜாதி பேதமின்றி நீ ஆள வருவாய் என் மகனே பொன்மகனே அப்படின்னு ஐயா வைகுந்தர் சொல்கிறார். அவர் சாமித்தோப்பு வைகுந்தர் அவதாரம். அடுத்த அவதாரமும் அங்கே தான், அது எந்த மாற்றமும் இல்லை, கன்னியாகுமரி தான். அதாவது மாதா கர்ப்பத்தில் பிறப்பிடம் அது எந்த இடமோ, அவதார பிறப்பிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கன்னியாகுமரியிலேருந்து தான் ரைஸ் ஆவார். அதனால் கன்னியாகுமரியில் போயிட்டு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கிட்டுக்காமல் இதே கல்கி அழிவில்லா ஆட்சியாளன் அப்படிங்கிற தேடலில் பைத்தியமாக இருக்காமல் அது நடக்கிறப்ப நடக்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலான்ட்டு உங்கள் அன்றாட பணிகளை பாருங்கள். ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்கிறது அதுதான். அதாவது நம்ம வந்து என்ன பண்ணணும், நமக்கு என்ன வேலை, அது இறைவன் கொடுத்துருப்பாரு, அது நடக்கிறப்ப தானாக நடக்கும். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு தப்பான முடிவுக்கு போயிடாதீங்க. மனசில் ஒரு கோட்டையை கட்டிக்கிட்டு மருந்து குடித்து செத்துறாதீங்க. அப்புறம் கொலை பண்ணிடுவாங்க, கொல்ல போகிற செத்துருவேன் அப்படின்னு நீங்கள் பயந்துக்கிறதும், உங்களை கொன்று போடுவாங்கன்னு சொல்லி மிரட்டல் வர்றதும் இங்கே எதுவும் நடக்க போகிறதில்ல. நம்ம ராதாகிருஷ்ணன் மெயில் பண்ணார், அந்த மாதிரி தான். நண்பர் நகுலும் சொன்ன மாதிரி தான். அதாவது நம்ம இன்றைக்கி இந்த தேதியில் இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் சாகணும், இந்த இடத்துல இந்த பிள்ளையை நம்ம கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு மகன் பிறந்து இந்த மாதிரி பேர் சூட்டணும், இந்த மாதிரி ஒரு படிப்பு முடிச்சுட்டு இந்த பதவிக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி பீட் பண்ணி வச்சுட்டாங்க. சிலபஸில் இருக்குது, ஏற்கனவே தீர்மானிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு கவலை, எதுக்கு பயம்? ஒன்றுமே இல்லை. இங்கே எதுவுமே யாராலையும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அவனின்றி ஒரு அணுவும் புல்லு பூண்டு தலை முடி கூட ஆடாது அசையாது. அந்த மாதிரி போயிட்டுருக்கிற தருணத்தில் இவனுங்களெல்லாம் பார்த்து பயந்துக்காதீங்க, குழப்பிக்காதீங்க. இதே தேடலில் ஆர்வத்தில் ரொம்ப ஈடுபடாதீங்க. அதோ பாடல் போட்டுட்டு வர்றதுக்கும் விளக்கம் சொல்லிட்டு வர்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. போ போதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இது சொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லணும். அடுத்து வள்ளலாரை பற்றி பேசணும், கிரியா பாபாசி பற்றி ஃபைனலாக பேசணும், சந்திரரேகை இப்போ கோரக்கரை பற்றி பேசியாச்சு, அதுக்கப்புறம் அறம்பாடி சித்தரை பற்றி பேசியாச்சு, நாஸ்டர்டாமஸ் பாபாங்கெல்லாம் பற்றி பேசிட்டாச்சு. இன்னும் கூட பேச வேண்டிய பெண்டிங் இருந்தால் பேசிடலாம். இன்னும் நிறைய தீர்க்க தரிசனங்கள்லாம் நான் பேச வேண்டியது இருக்குது. சிலபஸை முடிக்கணும். அப்புறம் அடுத்த மாதத்தில் மூணு நாள் வாட்ஸ்அப் குழு ஆரம்பிப்பேன். அதில் நீங்கள் எல்லாம் பயணிப்பீங்க. அப்போது உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் கருத்துக்கள் கேட்கப்படும். இப்போ தான் சொதப்பிட்டீங்க இந்த லாஸ்ட்டு த்ரீ டேஸ் வாட்ஸ்அப் குழுவில். அடுத்த வா மாதம் வரக்கூடிய வாட்ஸ்அப் குழுவிலையாவது வீடியோவை தொடர்ந்து பார்த்து நல்ல சப்ஜெக்டை கவனிச்சுட்டு வரணும். அப்போ தான் கேள்விக்கு டான்னு நீங்கள் ஐயா வைகுந்தரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவர் வந்தது உண்மைதானா, அவர் என்னெல்லாம் சொல்லிருக்காரு, அவர் சொன்னது நடந்துகிட்ருக்கா, நடந்துச்சா அப்படிலாம் கேள்வி எழுப்பும் போது நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ என்னுடைய காணொலிகளை தவறாமல் நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சும்மா வந்துட்டு காமெடி பண்ணிட்டு மட்டும் போயிடக்கூடாது. காமெடி எனக்கு பிடிக்கும் தான், அதிக காமெடி பண்ணால் அடிச்சு போடுவோங்கிறதையும் சொல்லிப்படுறேன். அதே நேரம் பாடலுடைய கடைசி லைனில் என்ன சொல்கிறாரு, கிருஷ்ணருடைய நல்லாட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. கிருஷ்ணன் வேறு, முருகன் வேறு, கிரியா பாபா வேறு, இமாமகதி வேறு, பாபாசி நாம நபிகள் எல்லாமே ஒருத்தர் தான். வெவ்வேறில் பார்த்துட்டு இருக்காதீங்க. நான் தான் சொல்லிட்டேன், எல்லாம் ஒன்று தான். இங்கே யாராலையும் ஒன்றும் இங்கே புதுசாக தனியாலாம் வந்து பண்ண முடியாது. ஒரு நெட்வொர்க் இருக்குது, அது பேர் வந்து நீங்கள் வந்து சிவன் டீம்னு எடுத்துக்கலாம், நாராயணன் டீம் எடுத்துக்கலாம், தேவர்கள் சித்தர்கள் டீம்னு எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பெரிய டீம் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அவன் இன்று ஒரு அணு சேது என்று கூறி மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளர் சந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.